நேற்று நடந்த ஏர் இந்தியா விமான விபத்து இந்தியாவை மட்டுமல்ல, உலகையே அதிர்ச்சியடைய செய்திருக்கு. பல உயிர்கள் பாதிக்கப்பட்டது ஒரு பேரழிவு. ஆனால் இந்த விபத்தில் ஒரு கேள்வி தோன்றுகிறது. இந்த விபத்தை டெக்னாலஜி வழியாக தடுக்க முடியுமா, முடியாதா? A I and tech in modern flights. இன்று உலகம் முழுவதும் A I, கிருத்திரிம நுண்ணறிவு மற்றும் அட்வான்ஸ் டெக்னாலஜி நம்ம வாழ்க்கையின் ஒரு பகுதியாகவே இருக்கு. விமானத்துறையில் என்னெல்லாம் இருக்கு? A I பயன்படுத்தி என்ஜின் பிரச்சனைகள் வரும் முன்னே கண்டுபிடிக்கலாம். பைலட்டின் மன அழுத்தம் அல்லது களைப்பிருந்தா அதை டிடெக்ட் பண்ணலாம். வானிலை மாற்றங்கள், கடுமையான காற்று, தடைகள் எல்லாமே ரியல் டைம்ல அறிந்து கொள்ளலாம். What's missing in India? ஆனால் இந்தியாவில் இன்னும் நிறைய விமானங்கள் பழைய சிஸ்டம்ல ஓடுது. சில விமானங்களுக்கு எச்சரிக்கை வசதிகள் குறைவாக இருக்கு. ஏஐ பைலட் அசிஸ்ட் வசதி இல்ல, பழைய டேட்டா மானிட்டரிங் சிஸ்டங்கள். இதனால் ஒரு சின்ன தவறும் ஒரு பெரிய விபத்தா மாறும். Tech that can save lives, autopilot, flight data analysis, A I crash prediction, real-time air traffic A I support இவையெல்லாம் இருந்திருந்தா பல விபத்துகள் தவிர்க்கப்பட்டிருக்கும். வாழ்க்கையை பாதுகாக்க டெக்னாலஜி இருக்குது, ஆனால் அதை பயன்படுத்தணும். இது யாரையும் குறை சொல்லும் வீடியோ இல்ல. இது ஒரு விழிப்புணர்வு வீடியோ. இந்திய அரசு, விமான நிறுவனங்கள், டெக்னாலஜி டெவலப்பர்கள் எல்லாரும் சேர்ந்து இந்த பக்கம் கவனம் செலுத்தணும். ஒரு விபத்தை நம்மால் மறக்க முடியாது. ஆனால் அடுத்த விபத்தை தடுக்கலாம். இந்த வீடியோவை பகிர்ந்து பரப்புங்க. டெக் டெவலப்பர், அதிகாரிகளோ இதை பார்ப்பதன் மூலம் ஒரு உயிர் பாதுகாக்கப்படலாம். புது புது டெக்னாலஜிகளை உருவாக்கி நாட்டுக்கு சமர்ப்பிக்கணும் பாதுகாப்புக்கு. ஹியூமன் எரர் தடுக்கணும் ஏஐ யால். Tamil Tech Boom-இல் இப்போ நாம பேசுறது ஏஐ ஓட சக்தி, நம்ம உயிர் காப்பதற்கான பங்களிப்பு. லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் ஒவ்வொரு குரலும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும்.